என் நம்பிக்கை எனக்கு பயன் தரும். ஆனால் எனக்கு பயன் தருகிற நம்பிக்கையை யாருக்கு நான் சொல்கிறேன் சொல்லுங்க, மாற்றுவார் அப்படிங்களா? பாரு, அவ்வளோதான் பையன், அவ்வளோதான் போ, அவ்வளோதான் புருஷன் போ, நீ விட்டுட்ட, இப்போ எல்லாம் பிடிக்க முடியாது. இதை சொல்கிறதுக்கு கத்தவங்களை வச்சிருக்கிறாரு. இவ்வளோ நாள் விட்டுட்டேன், இனிமேல் என்ன பிடிக்க போகிறேன், முதல்ல பிடிச்சிருக்கணும். அதுக்கு உதாரணங்கள்லாம் ஐம்பது ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையுமா, இதெல்லாம் தேவையா? எல்லாம் சொல்லுங்க. ஆண்டவரை பார்த்து உங்கள் நம்பிக்கையை சொல்லுங்க, என் நம்பிக்கையை அடுத்தவர்களுக்கு நான் பணம் தர வேண்டாம், காசு தர வேண்டாம், உங்களை ஆண்டவர் மாற்றுவார், உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். அம்மா கவனிங்க, உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார், உங்கள் பிள்ளைக்கு ஒரு நன்மை செய்வார், அந்த பிள்ளை திருமணம் ஆகும், குழந்தை பிறக்கும், உங்கள் கடன்கள் மாறும். யோசித்து பாருங்க பாருங்க, அந்த முப்பத்து வருஷமாக இருந்தவனுக்கு யாருமே நம்பிக்கை தரல, ஆனால் அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, என்னைக்கா ஒரு நாள், என்னைக்கா ஒரு நாள் நான் சுகமாவேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் நம்பிக்கை பெற்றிருப்பது முக்கியம் அல்ல, உங்கள் நம்பிக்கை நம்பிக்கையற்ற மக்களுக்கு தாங்க, அதான் நம்பிக்கை. எனக்கு ரொம்ப நம்பிக்கை சிஸ்டர், எனக்கு ரொம்ப விசுவாசம் தெரியுமா, நான் பேயெல்லாம் ஓட்டுவேன், பிசாசுலாம் ஓட்டுவேன், அது என்ன ஓட்டாமல் தான் சரிதான், அது முக்கியம் இல்லை. எனக்கு கொடுக்குற விசுவாசத்தை, எனக்கு கொடுக்குற நம்பிக்கையை, எனக்கு இருக்கிற அந்த உறுதியை அடுத்தவர்களுக்கு நான் மோட்டிவேட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதான் பெருசு. நிறைய பேர் பார்க்குறேன், ஐயா உனக்கா, ஆமாம் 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 செஞ்சிட போகிறார். இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாவிட்டாலும் ஒன்று தான். யாரெல்லாம் புரிய மாட்டேந்தா? உனக்கா உனக்கா செய்வார், தே மூஞ்சி தே பார்த்தாலே தெரியுதே, உன் மூஞ்ச பார்த்தா அதை விட தெரியுது. Don't discourage somebody. யாரையும் இலக்கரிக்கு போக பண்ணுகிற வார்த்தையை பேசாதீங்க. இந்த பசங்க அந்த வசனம் போட்டுருக்குதோ படிக்க கேளுங்க. நெடுங்காலமாய் விரும்பினது, சத்தம் சொல்ல, விரும்பினது வரும். சொல்லுங்க, உங்களுக்கு உங்கள் பாருங்க, உங்களுக்கே வருதுன்னா அந்த அம்மாவுக்கு வராதா? நீங்கள் ரொம்ப அதை விட அந்த அம்மா விட நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா? ஏன்னாம்மா நான் ரொம்ப, எனக்கு வரும்போது உங்களுக்கு வராதாம்மா? நான் உங்களோட ரொம்ப பெரிய ஆள், நீங்கள் ரொம்ப சின்ன ஆளா? அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கே வரும்போது நீ சொல்லுங்கள், எனக்கு வரும்போது அதை அடுத்தவங்களுக்கு கொடுப்பேன், பணம் தர வேண்டாம், நல்ல நாலு வார்த்தை நம்பிக்கையாக சொல்லுங்கள், மாற்றுவார். உன் பிள்ளை மாறும், உன் பிள்ளை மாறும், உன் பிள்ளை சபைக்கு வரும், உன் பிள்ளை ஊழியம் பண்ணுவான், உன் பிள்ளை பாஸ்டாக இருப்பான், உன் கணவர் வருவார். கரங்களை உயர்த்தி அம்மா சொல்கிறீங்களா? உன் மருமகன்லாம் வரணும். எங்கே வராங்க இல்லையா? பொண்ணுங்களே ஒழுங்காக வர மாட்டேங்குது, வந்தால் நல்லா தூங்குது பின்னால் உட்காந்து. அடு அடுத்த வாரத்தில் நீங்கள் பின்னால் போய் உட்காருங்க, உங்கள் பொண்ணுங்களை முன்னால் உட்காந்து சொல்லுங்கள். ரைட், நான் சொன்னேனே சொல்லுங்கள் போய். கவனிங்க, உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றும் போது.